ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இந்த இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடியில் கல்வடங்கன்னு சொல்லுவாங்க. கல்வடங்கத்தில் ரொம்ப ஃபேமஸான இடம்னு பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. அது முன்னாடி பக்கமாக தான் இருக்குது, ஊருக்குள்ள இருக்குது. மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பிடிச்ச மீனை காட்டுறோம் பாருங்கள். இதுதான் நம்ம பிடிச்ச மீன். இன்றைக்கி கறி மீன் சொல்லுவாங்க. இந்த மீன் கேரளாவில் ஃபேமஸ்ஸு, பயங்கரமாக இருக்கும். குழம்புக்கு ஜில்லிக்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும் அந்த மீன். பாருங்கள், கிச்சத்துக்குள்ளே விட்டு கட்டி வச்சுருக்குறோம் பாருங்கள். தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கிச்சத்தில் விட்டு கட்டி வச்சுருக்குறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.